வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த யமனை வெல்வதற்கு முன் எதை வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு தலைப்பு எல்லாருமே படிச்சிருப்போம். இப்போ அந்த தலைப்புக்கு உண்டான ஒரு விரிவாக்கத்தை எங்களுக்கு சொல்லுங்க சார்.
சாவித்ரி தன்னுடைய கணவன் உயிரை எடுத்துக்கொண்டு போகிற யமனை வெற்றி பெறுவதற்கு முன்பாக யாரையெல்லாம் வெற்றி கொள்ள வேண்டியிருந்ததுன்னு பகவான் சொல்றார். தனக்கு வேண்டிய மணாளனை தேர்ந்தெடுத்து விட்டதாக சாவித்ரி தன்னுடைய தகப்பனாரிடமும் தாயாரிடமும் வந்து தன்னுடைய அரண்மனையில் சொல்லும் பொழுது நாரதர் வந்து அங்கே சொல்லக்கூடிய விஷயம், ஓராண்டில் மரணித்து விடக்கூடிய சத்தியவானை தேர்ந்தெடுத்திருக்கிறாயே என்று சொன்ன பொழுது, நாம இருந்தால் ஐயோ ஓராண்டா, அப்படியானால் இந்த திருமணம் எனக்கு வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல சாவித்திரியோட மனநிலை ஓராண்டு அவ்வளவுதானே. ஓராண்டுக்கு பிறகு வரக்கூடிய மரணதேவனை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்போ அந்த இடத்துல சாவித்திரி யாரை வெற்றி கொண்டான்னா, யமனுக்கு முன்னாடி நாரதரை வெற்றி கொண்டுட்டார். அவர் சொன்ன அந்த வார்த்தை அந்த இடத்துல வெற்றி பெறார் இல்லையா? நாமளாம் தான் என்ன பண்ணியிருப்போம், அவர் சொன்னதில் நாம் பலியாகி நாம் விரும்பின அந்த மணாளனை கைவிட்டிருப்போம். அப்போது நாரதரை வெற்றி கொண்டாளா? இந்த சமயத்தில் தாய் தந்தையாக இருந்த அஸ்வபதியும் மாளவிகாவும் என்ன சொல்கிறாங்க, கண்ணா எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரு குழந்தை, போயும் போயும் ஒரு வருடத்தில் இறந்து போகிறோன்னே கல்யாணம் பண்ணிக்கணுமா, கொஞ்சம் கன்சிடர் பண்ணு, வேறு அழகான மாப்பிள்ளை ராஜாதி ராஜனெல்லாம் வரிசையாக நின்றுட்டுருக்கான், அவங்கள ஒருத்தரை பார்த்து நம்ம திருமணம் செய்து வைக்கிறோம், அதனால் இதை கைவிடமான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த இடத்துல சாவித்திரியை தடுமாற வைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துலையும் என்ன பண்ண வேண்டியிருக்கு, சாவித்திரி வெற்றி கொள்ள வேண்டியிருக்கு. யாரு? தாய் தந்தையரை வெற்றி கொள்ள வேண்டியிருக்கு. யமனை வெல்வதற்கு முன்பு வருகிற சோதனைகள் என்னதான் இருந்தாலும் சாவித்திரிக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல, அவ பிரபஞ்ச அன்னையிடமிருந்து வந்த குழந்தை தானே, சர்வ வல்லமையும் அவளுக்கு இருக்குதானே. மரணத்தை சந்தித்து மரண தேவனை வெற்றி கொண்டு அவனையே ஒளியாக மாற்றி யமலோகத்தையே மூடக்கூடிய சக்தியோடு தானே வந்திருக்கா. ஆனாலும் அவளுக்கு மனசு இருக்குல்ல. அப்போ சாவித்திரிக்குள்ள இருக்கிற ஒரு மனசும் சொல்லுது, ஓராண்டில் இறந்துருவானே. அப்போ சாவித்திரி தனக்குள்ள இருக்கிற மனதையும் வெல்ல வேண்டியிருக்கு. அப்போ சாவித்திரி விண்ணையும் வெல்ல வேண்டியிருந்தது, இந்த மண்ணையும் வெல்ல வேண்டியிருந்தது, தன்னையும் வெல்ல வேண்டியிருந்தது, நம் எல்லோரையும் வெல்ல வேண்டியிருந்தது. தன் ஆன்மாவுக்குள் கலந்து ஒரு உயர்மன தரிசனத்தை, அதி உன்னதமான அந்த ஒளியை அவள் கண்ணால் கண்டு அந்த காட்சியை வணங்கி அந்த சக்தியை தனக்குள் விஸ்வரூபமாக மாற்றிக்கொண்ட பிறகுதானே யமனை வெல்ல முடிந்தது. யமனை வெல்லுவது ஒரு புறம், அதற்கு முன்னால் அவள் சந்தித்த பல விஷயங்களையும் வெல்ல வேண்டியிருந்தது. இப்போ பகவான் நமக்கு இதன் மூலமாக என்ன சொல்லுகிறார்? நம்மை சுற்றி ஏராளமான சுகங்களும் இருக்கும், துக்கங்களும் இருக்கும். இந்த துக்கங்கள் எல்லாம் நாம் எங்கேனும் ஒரு கவனக்குறைவு இருக்குமானால் அந்த இடத்தில்தான் மரணம் நம்மளை வீழ்த்திவிடும். இப்போ பார்க்குறோம், ஒரு சின்ன விபத்து தான், இறந்து போகிறாங்களே, இரத்த குழாயில் ஒரு சின்ன கட்டி இறந்து போகிறாங்களே, ஒரு பிரெயின் ஃபீவரு இறந்து போகிறாங்களே, ஒரு தவறி விழுந்தோன்னு இறந்து போகிறாங்களே. மரணம் என்பது எப்பொழுதும் நம்மோடவே ட்ராவல் பண்ணுறது. அது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா முடிஞ்சிடும். மரணம் என்பது என்றோ எப்பொழுதோ வரக்கூடியதல்ல. நாம் எப்பொழுதும் அதனோடு தான் கைகோர்த்து போகிறோம். அது எந்த நிமிடம் வேண்டுமானாலும் அது நம்மை அழைத்து கொண்டு விடும். அப்பொழுது நாம் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியதா பகவான் சொல்றார். 87வது பக்கத்தில் சொல்றார், abysm infernal gaped round the soul steps அப்படின்னு சொல்றார். இத்தாலியில் வந்து இன்ஃபர்னல்னா பள்ளத்தாக்குன்னு பேர். ஏன் அந்த வார்த்தையை பகவான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறாருன்னா, இந்த உள் உலகத்திலையும் சரி வெளி உலகத்திலையும் சரி நரகம்தான் சூழ்ந்திருக்குது. அப்போ சாவித்திரி என்ன பண்ணான்னா, தனக்குள் இருக்கிற நரகத்தை முதலில் சொர்க்கமாக மாற்றிக்கொண்டாள். சாவித்திரி யமனை வெல்வதற்கு முன்பாக தான் செய்த வேலை என்ன? தனக்குள்ள போய் இருக்கிற நரகத்தை சொர்க்கமாக்குவதற்கு அவள் தவம் செய்து சொர்க்கமாக்கி கொண்டு விட்டாள். அடுத்து வெளி உலகம் இருக்குல்ல, யமனை சந்திப்பதற்கு வழிநடுக்க இருக்கிற வெளி உலகம் இருக்குல்ல, அந்த நரகத்தை எல்லாம் சொர்க்கமாக்கி கொண்டே போனாள். யமனை வெல்றதுன்னா அவ்வளோ ஈஸி இல்லை. உள்ளேயும் சொர்க்கமாக்கணும், சுற்றி இருக்கிறதையும் சொர்க்கமாக்கணும். அப்போ தான் அவர் சந்தித்து மீட்டு வர முடியும். பகவான் சாவித்திரி நூல் மூலமாக நமக்கு சொல்லுகிற செய்தி இதுதான். நம்மை சூழ்ந்திருக்கிறது நரகம், நமக்கு உள்ளேயும் நரகம். உள்ளே இருக்கிற நரகத்தையும் சொர்க்கமாக்கணும், வெளியே இருக்கிற நரகத்தையும் சொர்க்கமாக்கணும். முடியுமோ? பரவாயில்ல. முடியலன்னா யாரை துணைக்கு கூப்பிடணும்? சாவித்திரியை துணைக்கு கூப்பிடணும். சாவித்திரியை துணைக்கு கூப்பிட்டா மரணத்தை வெல்லலாம். சாவித்திரியை துணைக்கு கூப்பிட்டால் நம் உள்ளே இருக்கிற நரகம் சொர்க்கமாக மாறும். வெளியே இருக்கிற நரக சூழ்நிலையெல்லாம் சொர்க்கமாக மாற்றுவாள். ஒன்று சாவித்திரி துணை கொள்ள வேண்டும், இல்லையேல் கண்டிகை நோக்கி நாம் நடக்க வேண்டும்.
நாங்கள் சாவித்திரி அம்மாக்கு நோக்கி நாங்கள் செல்லணும். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் எங்களால் இதை சாதிக்கவே முடியும். அதனால் நாங்கள் சாவித்திரி துணை கொண்டு இதை நாங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப அற்புதமான தகவல் சார், ரொம்ப நன்றிங்க சார். சார், இப்போ அடுத்ததாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற போது அவங்க எங்கே இருக்கிறாங்க, இவங்க கொடுக்குற தர்ப்பணம் வந்து கரெக்டாக அவங்கள தான் போய் சேருதா, இது நம்ம சரியான வழியை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்ற இந்த பேச்சுக்கள் வந்து நிறையவே இருக்குது. இப்போ இவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இந்த பிண்டம் கொடுக்கிற கலாச்சார முறை என்பது ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டிருக்கு. பிண்டம் யாருக்கு கொடுக்குறோம்? நம்முடைய முன்னோருக்கு. அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, இப்படி 100க்கும் மேற்பட்ட நமக்கு முன்னாடி எத்தனையோ முன்னோர்கள் இருக்காங்க. வழி வழி வழியாக வந்து தான் இந்த உடம்பு இருக்குது. இந்த சரீரம் என்பது வெறுமனே என்னுடைய தகப்பனார் கொடுத்தது மட்டும் இல்லை. இந்த மூக்கு எங்கள் தாத்தாவதாக இருக்கலாம், எங்கள் காது எங்கள் தாத்தாவோட தாத்தாவதாக இருக்கலாம், இந்த மொக்கட்டை எங்கள் பாட்டியோட தான் இருக்கலாம், நான் பேசுகிற குணம் எங்கள் பாட்டியோட பாட்டியோட தான் இருக்கலாம், இந்த ஃபேஸு எங்கள் பாட்டிக்கு கொள்ளு பாட்டியோட தான் இருக்கலாம். இந்த சரீரம் என்பது வெறுமனே இதுதான் நான் சொல்ல முடியாது. என்னுடைய மூதாதைகளில் பல நூறுக்கணக்கான மூதாதைகளுடைய எச்சம், பேலன்ஸ், அவையெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஜடம். இந்த சரீரத்தை கொடுத்தவர்கள் யார்? பெற்றோர் மட்டுமா? இல்லை, பல முன்னோர்கள் இருக்காங்க. அவர்களையெல்லாம் நான் நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த உடம்பை கொடுத்த அப்பாவை மட்டும் பார்க்குறோம், அம்மாவை மட்டும் பார்க்குறோம், அவங்கள மட்டும் மதிக்கிறோம், அவங்கள மட்டும் கவனிக்கிறோம். ஒரு ட்ரெடிஷனில் இது கொஞ்சம் உண்மையிலே இது போற்றப்பட வேண்டிய, மதிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். இது வெறும் அப்பா அம்மாவது மட்டும் இல்லை, பல நூறு முன்னோர்கள் கொடுத்த இந்த உடம்பு, இந்த வாழ்வு, அந்த முன்னோரை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு நாள் நாம் நன்றி உணர்வோடு இந்த சாதம், இந்த பிண்டம், இந்த என்னுடைய உழைப்பில் நினைத்து பார்த்து இந்த உணவை உங்களுக்கு கொடுத்து படைத்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களை வந்து அடைய வேண்டும். உங்களால் தான் நான், இந்த நான் என்பதற்கு நீங்களெல்லாம் கொடுத்த இந்த உடலினுடைய மரபணுக்கள், இந்த ஜெனட்டிக்ஸ் என்று சொல்லிக் கொள்கிறோமே, மரபு வழிகளாக பல அம்சங்களை கொண்டிருக்கிற நான் உங்களுக்கு விசுவாசமாக நன்றிக்குரியனாக இந்த பிண்டத்தை கொடுக்கிறேன், ஏற்று என்னை ஆசீர்வதிக்கணும்னு முன்னோர்களை பார்த்து வழிபடுகிற இந்த அற்புதமான ஒரு விஷயம் இருக்குல்ல, நன்றி கடன். இந்த நன்றி கடன்கிற பித்ரு வழிபாடுங்கிறது நாம செய்கிறப்போ இந்த பிண்டம் அங்கே போதான்னு கேள்வி கேட்கறத விட அவர்கள் கொடுத்த இந்த சரீரம் அவர்களுக்கு நன்றியோடு இதை செய்கிற வழிபாடு இருக்குல்ல, இதற்கு இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். நீங்கள் ஒரு கை பிண்டம் கொடுத்தா இந்த நன்றி உணர்வு, இந்த அண்டம் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்குங்கிறது தான் தத்துவம். பிண்டம் கொடுத்தவங்க வாழ்க்கை நல்லா பாருங்க, வாழ்வாங்க வாழ்வாங்க. தாயும் தகப்பனையும் பாட்டியும் தாத்தாவையும் நாம் சரியாக கவனிச்சோமோ இல்லையோ, அவங்களுக்கும் இந்த பிண்டம் கொடுக்கும்போது அவங்க பேர பிள்ளைங்களை ப்ளஸ் பண்ணுவாங்க, பிள்ளைங்களை ப்ளஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தாத்தாவோட ரத்தம் ஓடுது இல்லை, அவருடைய எலும்பு உள்ளே இருக்குது. தாத்தா மாதிரியே நடக்கிறான் பார், தாத்தா மாதிரி ஏன் நடக்கிறாரு? அவருடைய ஜீன் அது. அப்போது இந்த பிண்டம் அந்த தாத்தாவை நினச்சி கொடுக்குற அந்த பக்திக்கு இந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்காமலா போகும்? நாம் கொடுக்கிற இந்த பிண்டத்தினால் நம்முடைய முன்னோர்கள் சந்தோஷப்பட்டு நம்முடைய பாசத்தை பார்த்து, நம்முடைய அன்பை பார்த்து, நம்முடைய அந்த நினைவை அவர்கள் நினைத்து போற்றக்கூடிய அந்த நாளை பார்த்து அந்த ஆத்மாக்கள் சந்தோஷப்படும் என்கிற இந்த இலக்கணத்திலே ஆண்டாண்டு காலமாக நாம் பண்ணுகிற இந்த பிண்டம் கொடுக்கிற மால்ய அமாசை என்கிற அந்த கலாச்சார வழிபாடு என்பது நம்முடைய வாழ்வாங்க வாழ வைப்பதற்கான மிக சிறந்த வழிபாடு. அவர்களுடைய மரபணிகளை கொண்டிருக்கிற நாம் அவளை நினைத்து பார்த்து வழிபடுவது என்பது உயர்ந்ததாகத்தான் நம்ம கருதணும். பித்ரு வழிபாடு என்பது நம்முடைய பாரத வழிபாடு.
பிண்டம் கொடுத்தால் இந்த அண்டம் உங்க எல்லாருக்கும் எல்லா செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கும் அப்படின்றதுக்கு நீங்க சொன்ன மெத்தட் தாங்க சார் காரணம். அதனால இதை எல்லாருமே கண்டிப்பா இனிமேல் வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், இப்போ அடுத்ததா இந்த பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் சார். எங்க போனாலும் சரி, நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகும், இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. அதுக்கேற்றாற் போல நாங்களும் சில நிறைய பரிகாரங்களை நாங்களும் செஞ்சுட்டே வரோம். அப்படி செஞ்சுட்டு வந்தாலையும் பரிகாரத்துக்கு உண்டான பலன் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. உண்மை அதுதான். ஆனா சொல்றாங்களேன்றதுக்காக செஞ்சிடறோம். ஆனா இப்ப நாங்க என்னன்னா, பரிகாரம் நாங்க செய்யணுமா வேண்டாவா, எங்களுக்கு அது பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
மனம் உயர உயர நம் வாழ்க்கையின் பிரச்சனைகள் சுவடு இல்லாமல் போயிடும். ரொம்ப சிம்பிள். மனதை உயர்த்தாமல் பரிகாரத்துக்கு பணத்தை செலவு பண்ணி புத்தி மட்டமாக இருந்ததுன்னா பரிகாரம்லாம் பண்ண வேண்டாம். நாமளே வச்சுக்கிற இந்த குணத்தால் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூன்யம் இருக்க, அதை விடவா நமக்கு ஒரு தண்டனை வேணும்? யார் ஒருவருக்கு புத்தி உயர்வா இல்லையோ, யார் ஒருவருக்கு குணம் மட்டமாக இருக்கிறதோ அவரெல்லாம் பரிகாரம் என்று அலைந்து கொண்டிருப்பார்கள். இது ரொம்ப தெளிவாக இருக்கலாம். இப்போ இதை பார்த்த உடனே பல பேருக்கு எரியும். நான் என்ன செய்ய முடியும்? உண்மையை சொல்லி தானே ஆகணும். உள்ளத்தில் உன் குணம் மேலே மேலே உயரும் பொழுது நீ இறைத்தன்மை அடைஞ்சிட்டுன்னா என்னத்துக்கு பரிகாரம்? இப்போ தானே சாவித்திரி ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை சென்றடைஞ்சின்னு இருக்கு. பகவான் அரவிந்தருடைய சாவித்திரி அன்னையினுடைய அந்த சாவித்திரியினுடைய அம்சமாக கண்டிகையில் வந்து அமர்ந்த பிறகு இன்று உலகெங்கிலும் உள்ள மக்கள் அவளை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார். இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்குள் அவளே சர்வம், அவளே நமக்கான ஞானம், அவளே இந்த யுகத்தின் ஞான ரகசியம் என்று அவள் திருவடி தொழுது ஞான வாழ்க்கையினாலே எல்லா உயிர்களும் இறைத்தன்மை அடைந்து இறை பேரானந்தத்தை அனுபவிப்பதற்கான ஒரு யுக புரட்சியை இன்று தொடங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இந்த பரிகாரத்தை பத்தி நீங்க சொன்ன அந்த விழிப்புணர்வு எங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
கூர்மதாசருக்கும் பாண்டுரங்கனுக்கும் உள்ள பேராம்பூரை பற்றி பார்க்கலாம். பண்டரிபுரம்னாலே நமக்கு தெரியும், பாண்டுரங்கனுடைய பிரதானமான ஒரு க்ஷேத்திரம். அந்த பண்டரிபுரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் பிரதிஷ்டானம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ரெண்டு கால் ஊனமாக கிட்டத்தட்ட போலியா வந்த கால் மாதிரி இருக்கும். அவர் பேர் தான் கூர்மதாசர். இந்த ரெண்டு காலுமே ஊனமாக இருக்கிறதுனால அவர் நடந்து போக முடியாது இல்லையா? ஆமாம், வேகத்தில் தான் நகர முடியும். அந்த காலால் உட்காந்தபடியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகிற ஒரு நிலைமை அவர். நல்ல ஒரு பக்தர், நல்ல நேர்மையானவர், ரொம்ப உண்மையானவர். எங்கேயாவது பாண்டுரங்க பஜனை நடந்ததுன்னா தவழ்ந்து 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 போய் முதல் ஆளாக உட்காந்துருவார். அவ்வளோ பெரிய பக்திமான். இவருக்கு ரொம்ப நாளாக பாண்டுரங்கன் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. கால் ஒரு பக்கம் ஊனமாக இருக்குது. அதுவும் ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு போகணுன்னு ஆசை. ஆஷாட ஏகாதசிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒரு பஜனை கோஷ்டி அவர் ஊர் வழியாக பண்டரிபுரம் போயின்னு இருக்கு. அவங்ககிட்ட போய் சொல்கிறார், பண்டரிபுரம் போகணுன்னு ஆசை, இந்த கால் இருக்கிற கண்டிஷனில் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, பாண்டுரங்கனை பார்த்தீங்கன்னா எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க அப்படின்னு கொஞ்சம் ரெக்வஸ்ட் வைக்கிறார். ஆனால் கூட்டி போகிறதுக்கு அவங்களால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இந்த வேண்டுகோளை மட்டும் வைக்கிறார். பார்த்தீங்கன்னா அடுத்து நாள் ஆக ஆக இந்த ஆஷாட ஏகாதசி வர நெருங்குது. அதுக்குள்ளே அவர் தவழ்ந்து போயிடலான்னு பார்த்தா முடியல. ராத்திரி ஆயிடுச்சு. வழியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில், அது அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மடம் மாதிரியும் அந்த இடத்துல இருக்குது. அங்கே போய் தங்கிடுறார். சரி தூங்கிடலாம், காலையில் எழுந்திரிச்சு போகலான்னா கொஞ்சம் பசி ஒரு பக்கம் இருக்குது. அந்த பசியோடு அவர் படுக்க போகிறார். அப்படியே தூங்கிட்டு கொஞ்சம் காலையில் எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் பாண்டுரங்கன பஜனை பாடிட்டே இருக்கார். அந்த நேரம் ஒரு தம்பி இப்படி குறுக்கில் போகிறார். தம்பி நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு இவர் விசாரிக்கிறார். என் பேர் விட்டல், நான் பண்டரிபுரம் போயின்னு இருக்கேன், ஆக்சுவலாக நான் மளிகை கடை வச்சுருக்கிறேன்னு சொல்கிறார். அப்படியா, அப்போ என்னை கொஞ்சம் நீங்கள் கூட்டம் போக முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறார். சரி, நீங்களும் மெதுவாக தான் வர்ற மாதிரி உங்களுடைய உடம்பு இருக்குது, நானும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கூடயே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். அந்த நேரத்தில் இவர் என்ன சொல்கிறார், நான் தான் மளிகை கடை வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காருல்ல, கொஞ்சம் மளிகை வச்சு நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போகிற வழியில் வகுலாபுரின்னு ஒரு ஊர். அந்த ஊர் என்னென்னா இந்த பண்டரிபுரத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, ஒரு 10 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். அந்த ஊர் வரும்போது விட்டலன் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் மளிகை சாமான் நான் வாங்கிட்டு வர்றேன், அது வரைக்கும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விட்டலன் வந்து அப்படி போகிறான். போன கொஞ்சத்தில் ஆள் காணும். வந்தது யாருன்னா பாண்டுரங்கன் தான் வந்திருக்காரு. அது அவருக்கு தெரியாது ஆக்சுவலாக, போனவர் போனவர் தான். இவருக்கு கால் ஒரு பக்கம் ஊனமாக இருக்கிறதுனால நகர்ந்து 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 போகிறாரு. 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வந்துருச்சு. கடைசியில் கார்த்திகை மாதம் நடக்கிற ஆஷாட ஏகாதசி அட்டன் பண்ண முடியாமல் அவருக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருக்குன்னு நம்மளால் வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த கார்த்திகை ஏகாதசிக்காக வகுலாபுரிங்கிற ஊர்லேருந்து பஜனை கோஷ்டி கிளம்பி பண்டரிபுரம் போகிறாங்க. அவங்கக்கிட்ட போய் திரும்ப ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார் கூர்மதாசர், இந்த மாதிரி ஒரு கால் ஊனமாக கஷ்டப்பட்டு பண்டரிபுரம் வந்து சேர முடியாமல் நான் இப்படி இருக்கிறேன்னு எனக்காக பண்டரிநாதங்கிட்ட கொஞ்சம் வேண்டிக்கோங்க அப்படின்னு அவர்கிட்டையும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார். ஆனால் அவங்க எல்லாம் போன பிறகு கோயிலில் பார்த்தா ஏகபோகமாக நாம சங்கீர்த்தனம் நடக்குது. அந்த இடத்துல நம்முடைய நாமதேவர்லேருந்து ஞானேஸ்வரர்லேருந்து ஏகப்பட்ட மகான்கள் திருவிழா கோலமாக இருக்குது அந்த காட்சி. ஆனால் அதில் பங்கெடுக்க முடியலையன்றது இவருக்கு ஒரு பக்கம். இவர் தான் இருக்கிற இடத்துல வந்துட்டு பாண்டுரங்க பஜன் பாடிட்டு இருக்கார் நாம சங்கீர்த்தனத்தை. பாண்டுரங்கர் ஒரு வேலை பண்ணார். பாண்டுரங்கர் ஞானேஸ்வரருக்கும் நாமதேவருக்கும் காட்சி கொடுக்குறார். எங்கே? பண்டரிபுரத்தில் கொடுத்துட்டு ரெண்டு பேரையும் கையோடு கூட்டிக்கிட்டு எங்கே வராரு? வகலாபுரிக்கு வராரு. பாண்டுரங்கனுடைய ஊர் பண்டரிபுரம். ஆனால் பண்டரிபுரத்திலிருந்து பாண்டுரங்கர் கிளம்பி வகலாபுரிக்கு வரார். ஏன்? வகலாபுரியில் இருக்கிற கூர்மதாசரை பார்க்கறதுக்கு. இங்கே தான் பேராமூர் பேரன்பு வருது. நாமதேவரையும் ஞானேஸ்வரரையும் கொஞ்சம் தூரமாக நிறுத்திட்டு பாண்டுரங்கர் வேகமாக ஓடி வர்றாரு கூர்மதாசரை நோக்கி. அவராக விட்டல விட்டல விட்டல்னு பஜனை பாடிட்டு இருக்கார். போய் தோளில் தட்டி எழுப்பி, நான் இங்கே எங்கேயாவது கொஞ்சம் பதுங்கிக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஐயோ, இது சத்திரமாச்சே, எங்கே பார்த்தாலும் ஆட்கள் இருக்காங்க, எங்கே பதுங்குவீங்க? நானே வந்து தோ வரேன்னு மளிகை சாமான் வாங்கிட்டு வரேன்னு போனார் விட்டல்னு. அந்த தம்பி வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்கிறார். நான் அது வரைக்கும் நான் கொஞ்சம் பதுங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, எங்கே பதுங்குவீங்க, ஏன் உன் நெஞ்சுக்குள்ளே பதுங்கிறேனே அப்படின்னு கேட்ட உடனே, அப்படியா அப்படி டக்குன்னு நெஞ்சை புழக்கிறாரு. புழந்த உடனே பாண்டுரங்க நேராக உள்ளே போய் அவர் இதயத்துக்குள்ளே போய் பதுங்கிறார். பதங்கின உடனே இவருக்கு கூர்மதாசருக்கு, ஐயோ இவர் உள்ளே பதங்கிட்டார், வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சால்வை போத்தி மேலே போத்திக்கிறார். போத்திக்கினதுக்கப்புறம் அவர் தேடி நாமதேவரும் ஞானேஸ்வரரும் ஓடிடுறாங்க. எங்கே போனார்னு. பண்டரிபுரத்தில் சிலை மட்டும்தான் இருக்குது, தலைவர் கூர்மதாசருக்குள்ளே இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து பார்க்குறாங்க, பாண்டுரங்கனை காணோம். ஆனால் கூர்மதாசர் அப்படி கூர்ந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அவருக்குள்ள பாண்டுரங்கனுடைய விஸ்வரூப தரிசனமும் அந்த பிரம்மாண்ட பேரொலியை அப்படியே காட்சியாக பார்க்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் சாஷ்டாங்கமாக கூர்மதாசர் காலில் விழுந்துடுறாங்க. ஏன்னா பாண்டுரங்கர் உள்ளே இருக்கிறதுனால அவர் உள்ளே இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினது பார்த்து பிரமிச்சு போய் கூர்மதாசர் பார்க்குறாரு, என்ன நடக்குதுங்கன்னு. அப்புறம் தான் தெரியுது நமக்குள்ளே வந்தது பாண்டுரங்கன் அப்படின்னு. உடனே அந்த ஊர் ராஜாவை கேள்விப்பட்டு ஊரே ஓடி வந்து எல்லாரும் கூர்மதாசர் காலில் விழுறாங்க. ஆஹா, இப்படி ஒரு மகான் நம்ம ஊர்லையா அப்படின்னு. அப்போது பாண்டுரங்கன் அப்படியே வெளியே வந்து காட்சி கொடுக்குறார் கூர்மதாசருக்கு. என்ன வேணும் கூர்மதாசா கேளுன்னு. நம்மளை கேட்டால் நம்ம என்னென்னமோ கேட்போம். கூர்மதாசர் சொல்கிறார், விட்டலா, நீயும் ரகுமாயும் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிற இதே தரிசனத்தை இங்கே இருந்து எப்பொழுதும் கொடுக்கணும். அதையெல்லாம் பார்த்து நாங்கள் அந்த பரவசத்திலே இந்த வாழ்க்கை வாழ்ந்து மடியணும்னு அவர்கிட்ட வேண்டார். அப்படியே ஆகட்டும்னு பாண்டுரங்கனும் ரகுமாயும் தரிசனம் கொடுத்ததை இவருடைய கூர்மதாச தலைமையில் அந்த அரசன் ஒரு பெரிய பிரம்மாண்ட கோயிலை கட்டுறார். எங்கள் வகலாபுரியில். இந்த வகலாபுரியில் இருந்த பாண்டுரங்கனுக்கு பல ஆண்டுகள் சேவை செய்கிறார் கூர்மதாசர். ஒரு 40 ஆண்டுகள் சேவை செய்து இந்த ஜென்மம் போதும், இனி உன் திருவடி வந்து சேரணும்னு பாண்டுரங்கனை வேண்டி அவனுடைய பாதாரத்தில் போய் ஐக்கியமாகிறார். காசிக்கு போகிறவர்கள் ராமேஸ்வரம் போகலைன்னா அதுக்கான பலன் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். திருப்பதிக்கு போகிறவங்க பத்மாவதி தாயாரை பார்க்கலன்னா அதுக்கான பலன் இல்லைன்னு நமக்கு தெரியும். அப்படி பண்டரிநாதனை தரிசனம் பண்ணுறவங்க வகுலாபுரிக்கு போகலைன்னா பண்டரிபுரம் போனதுக்கான பலன் இல்லைங்கிறது இன்ன வரைக்கும் இருக்கு. பண்டரிபுரத்தில் இருந்த பாண்டுரங்கன் ரகுமாயியோடு கால் ஊனமாக இருந்தும் நடந்து வர தாமதமாகி தன்னை தரிசிக்க ஏங்கி ஆமை வேகத்தில் மாதக்கணக்கில் தன்னை தரிசிக்க தேடி வந்த கூர்மதாசரை தேடி பாண்டுரங்கன் வகுலாபுரிக்கே சென்று தரிசனம் கொடுத்து ஆட்கொண்டானே, அந்த பண்டரிநாதனுடைய பேரன்பு இருக்குல்ல, அந்த கூர்மதாசனுடைய பேராமூர் அன்பு இருக்குல்ல. இந்த இடத்துல நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்முடைய பக்தி உண்மையாக இருந்தால், அது தூய்மையாக இருந்தால் பண்டரிநாதன் மட்டும் இல்லை, நம் புதுவையில் இருக்கிற Annai மட்டும் இல்லை, கண்டிகையில் இருக்கிற சாவித்திரியும் நம்மை தேடி நம் இருப்பிடத்தில் நம்மை வந்து ஆட்கொண்டு விடுவார்கள். பேராமூர் பேரன்பு என்பது என்ன? தெய்வத்தை நாம் தேடி போவதில்லை, தெய்வமே நம்மை தேடி ஆட்கொள்வதற்குத்தான் பேராமூர் பேரன்பு தேவைப்படுகிறது. நம்முடைய அன்பு சாதாரணமாக இருந்தால் நாம் தெய்வத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அரவிந்தருடைய பேரன்பினால தானே கிருஷ்ணன் அலிப்பூர் ஜெயிலில் வந்து தரிசனம் கொடுத்தாரு. அப்போ இறைவன் நம்மை தேடி வருகிற அளவுக்கு நம்முடைய பேரன்பு கொண்ட அந்த இறைநிறை காதல் இருந்தால் பாண்டுரங்கன் போல இந்த உலகத்தில் இதுவரை நாம் பார்த்து நாம் கண்டுணர்ந்து நம்மை ஆட்கொண்ட அத்தனை கடவுளர்களையும் நம்மை ஆட்கொள்ள நம்மை தேடி வரவழைக்க முடியும் இந்த பேரன்பு கொண்ட காதல் இருந்தால். பாண்டுரங்கனை போல நம்மீது காதல் கொண்டு நம்மை அவன் இதயத்தில் எடுத்து வைத்து கொள்ளும் அந்த பரமநாதன் போல அவனுடைய பேரன்பு போல நமக்கும் கிடைக்கணும்னா நம்முடைய பேராமூர் பேரன்பு என்பது இது போன்ற இறைநிறை காதலாக இருந்தால் பாண்டுரங்கன் மட்டுமல்ல, நம் புதுவையில் இருக்கிற பகவானும் அன்னையும் கண்டிகையில் இருக்கிற சாவித்திரியும் நம்மை ஆட்கொள்ள நம்மையும் தேடி வருவார்கள்.
இப்போ நம்ம எல்லா அன்பர்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்னையும் நம்ம பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ நம்ம சாவித்திரி தேவியும் நம்மளோட சேர்ந்து இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பேரன்பு இருக்கிறதுனால நம்ம அன்னையும் நம்மளை ஆட்கொள்வாங்க அப்படின்றது இந்த கூர்மதாசுடைய பேராமூர் வழியாக நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். இந்த பேராமூர் ரொம்ப அருமையாகவே இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். நம்ம Annai அன்பர்கள் ரொம்ப வயதான அம்மாக்கள் வந்து படுத்த படுக்கையாக இருந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறத அவங்களால பார்த்துட்டு இருக்கவே முடியல. அதனால நம்ம மையத்திலேயோ இல்லை அன்னைக்கிட்டேயோ எங்கள் அம்மாவை வந்து இந்த கஷ்டப்படுறதுல இருந்து நீங்கள் அழைச்சிக்கோங்க மதர்னு நாங்கள் வேண்டலாமா, அது சரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க சார். அதுக்கு உண்டான பதிலை சொல்லுங்க சார்.
அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருக்கிறாங்கன்னும் போது அந்த நன்றி உணர்ச்சியில் நம்ம அம்மா கஷ்டப்படாமல் அவங்களுக்கு நம்ம எல்லா வகையிலையும் அவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும்னு முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரு நர்ஸை போட்டாவது பார்த்துப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குனதை நினச்சி பார்க்கும்போது அவங்கள பார்த்துக்கணுங்கிற கடமை உணர்ச்சி இருக்குது. பட்டு மகனோ மகளோ செய்யலாம், ஆனால் மருமகளோ மருமகனோ இதை செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? படுத்த படுக்கையாக இருக்கிறது வேறு. ஆனால் அதில் அந்த உடம்பெல்லாம் வலியோட ராத்திரிலாம் தூக்கம் இல்லாமல் அழுதுகின்னு கஷ்டப்பட்டுக்கின்னு உடம்பெல்லாம் புண்ணாகி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் மாத்திரையை அதை அக்செப்ட் பண்ணிக்காமல் ட்ரீட்மெண்ட்டையும் பாடி ஏற்றுக்காமல் டாக்டரும் என்ன சொல்லிடுவாருன்னா, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இனிமேல் எடுபடாது, அப்படியே பார்த்துக்கோங்க, உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், ஃபர்தராக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் பாடி அக்செப்ட் பண்ணலன்னு கைவிட்டுருவாங்க. இவங்களும் வீட்டில் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பணிவிட செய்யணுமோ எல்லாம் பண்ணுவாங்க. பெத்த தாய் தகப்பனை பார்த்துக்கலாம், ஆனால் அவங்க வலியிலையும் துன்பத்திலையும் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எந்த பிள்ளைக்கு தான் தாங்கும்? இந்த மாதிரி ஸ்டேஜில் நிறைய என்ன பண்ணுறாங்க வந்து, மதர் எப்படியாவது கூட்டுக்குங்க மதர், அவங்க பாவம் கஷ்டப்படுறத எங்களால் தாங்கிக்க முடியலன்னு கதறது நான் அடிக்கடி பார்க்குறேன். அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு தான் தெரியும், ஆனால் அவங்களுடைய ஆன்மா இந்த கஷ்டத்தை என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு Annai சொல்கிறாங்க. அந்த அம்மாவோட ஆன்மா என்ன சொல்லுது, நான் இதை என்ஜாய் பண்ணுறேங்குது. பட்டு இது பிள்ளைங்களுக்கு புரியுமா? புரியாது. சரி, இவங்க படுற துன்பத்துக்கு ஒரு கருணை கொலை பண்ணலான்னு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது அவ்வளோ ஈஸியாகவும் சேங்ஷன் ஆகாது. எந்த பிள்ளைங்க கொலை பண்ணும் பெற்றோரை? கருணை கொலையும் பண்ணுறது கஷ்டம், தானாகவும் உயிர் போகலை, மருத்துவம் கைவிட்டுடுச்சு, பிள்ளைங்களாலையும் அந்த வலியை தாங்கிக்க முடியல. இருக்கிறதே இருக்கிறது Annai தான். அன்னையை வந்து வேண்டிக்கிறாங்க. இப்போ அவங்க நம்மக்கிட்டேருந்து ஒரு ஐடியா கேட்குறாங்க, அன்னைக்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு. நாம் நிறைய இந்த மாதிரி இடங்களை சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் அம்மாவோட ஆன்மாவோட பேசுங்க. எப்படி பேசணும்? அம்மா, நீ இந்த பிறவி எடுத்து உன் கடமையை ப்ராப்பராக எல்லாம் செஞ்ச, நீ ஒரு காலத்தில் விடைபெறணும்னு வந்திருக்கிற, அந்த காலம் இன்னும் இருக்கலாம், ஆனால் அது வரைக்கும் நீ இருந்து இந்த பூமியில் கஷ்டப்படணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சுகமாக இருந்த வரைக்கும் சந்தோஷம்தான், ஏதோ சில கஷ்டம் ஓகே, ஆனால் இப்போ நீ படுற துன்பத்தை பார்க்க எங்களுக்கு மனசு இல்லை, அதனால் நீ நல்லபடியாக இறைவன் திருவடியில் போய் நீ ஓய்வெடு, அதை தான் நாங்கள் வேண்டிக்கிறோம்மா, நீ சந்தோஷமாக போயிட்டு வாயேன் அப்படின்னு அந்த சோலோட நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிங்கன்னா அந்த ஆன்மா விடைபெறுவதற்கு இன்னும் காலம் இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு இந்த கஷ்டம் கொடுக்க வேணாம்னு சொல்லி அவங்க பிரபஞ்ச அன்னைக்கிட்ட நான் இன்னும் வாழ்வதற்கு காலம் இருந்தாலும் இந்த வலியோடு என் பிள்ளைகளுக்கு வேதனை கொடுக்க விரும்பலைன்னு நான் இப்போவே வந்துட்டேன்னா அந்த ஆன்மா விடைபெற்று Annai திருவடிக்கு போயிடும். அந்த சூழ்நிலையை நாம் அம்மாவோட ஆன்மாவோட பேசுகிற முறையை நம்ம பண்ணினா அவங்க விடைபெறுவாங்க. இதை மாதிரி நிறைய அம்மாக்களுக்கு Annai திருவடி போகிறதுக்காக நம்ம சொல்லி கொடுத்து நிறைய பேர் போயிருக்காங்க. பொதுவாக எல்லோரும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம், அதுவும் அம்மா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அப்படி அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதுக்கு எந்த பிள்ளைங்களுக்கும் மனசு வராது. ஆனால் துன்பப்படும் பொழுது மட்டும்தான் இதை மாதிரி சில முடிவுகள் சில பிள்ளைகள் எடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் இதே முடிவை மருமக வேண்டக்கூடாது, மகன் வேண்டலாம், ஆனால் மருமக வேண்டக்கூடாது. ஏன்னா அது தவறான அர்த்தம் புரிஞ்சு கொள்ளப்படும். அதனால் ரொம்ப கஷ்டப்படுற அம்மாவுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணி அம்மாவை அன்னையோட திருவடிக்கு அனுப்பி வைக்கிறது தவறில்லை. அப்படி வேண்டுவது நல்லது தான். அதில் ஏதாவது சிரமம் இருந்து அந்த கஷ்டம் தொடருது, Annai திருவடிக்கு போவது தாமதமாகிட்டே இருக்குன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான முறையை நம்ம இன்னும் சொல்லி கொடுத்து அம்மாவை ஆத்ம சாந்தி அடைவதற்கு உதவ காத்திருக்கும்.
ஒரு வயதுக்கு மேல தன் தாய் கஷ்டப்படுறத ஒரு குழந்தை பார்க்கும்போது அது அன்னைக்கிட்ட வந்து சொல்றதுல தப்பு இல்லை அப்படின்றதையும் எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க. அப்படி உங்களுக்கு அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா எங்ககிட்ட வந்தால் நாங்கள் சரியான முறையில் அதுக்கு ஒரு கைட்னஸும் நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னீங்க சார். இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்தான். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
மதர் வந்து இந்த ப்ளே கிரவுண்டில் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குற பழக்கம் உண்டு. அப்போது ஜெகஜீவன் ஒருத்தர் அந்த லைனில் நின்றுட்டுருக்கார் சாக்லேட் வாங்குறது. அவருக்கு முன்னாடி ஒரு அம்மா, அதாவது சாதகின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா ஒரு ஷாலை தூக்கி மேலே போட்டு போத்திக்கிட்டு லைனில் நின்றுட்டுருக்கு. ஜெகன் வந்து அந்த அம்மா கிட்ட விசாரிக்கிறார், எதுக்கும்மா ஷாலை இவ்வளோ போட்டு போத்தி மூடின்னு இருக்கேன்னு. எனக்கு ஒரே காய்ச்சல் ஜுரத்தினால நான் இப்படி போட்டுன்ட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் கையை பிடிச்சி பார்த்தாலும் உண்மையில் பயங்கர ஜுரம், ரொம்ப மோசமான கண்டிஷனில் நின்றுட்டுருக்கு. அவர் கொஞ்சம் அந்த பொண்ணை கொஞ்சம் கைத்தாங்களாகவே அப்படியே பிடிச்சி நிற்கிறார். ஒரு மாதிரி பேஷண்ட்டு தானே அந்த நேரத்தில். அப்போது வந்து மதர் வந்து உட்காந்து சாக்லேட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணை பார்த்தோன்னே மதர் டென்ஷன் ஆகிட்டாங்க. வழக்கமாக அவங்க அப்படி சீரியஸாக இருக்க மாட்டாங்க, எப்பயுமே ஸ்மைலாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் உக்கிரமாக கொஞ்சம் கோபம் வந்துருச்சு அவங்களுக்கு. அதை கோபம்னு சொல்ல முடியாது, ஒரு இனம் புரியாத வித்தியாசமான ஃபேஸ் மாறி போச்சு அவங்களுக்கு. டக்குன்னு சாக்லேட் எடுத்து அவள் கையில் அப்படி வச்சு அப்படி கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பொண்ணு சாக்லேட் வாங்கி போயிடுச்சு. அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்னா, தரிசன நேரத்தில் ஷாலை போட்டு இப்படியா மூடிக்கிட்டு வர்றது அப்படின்னு அர்த்தம். அது ஃபேஸோட ரியாக்ஷன் வந்து அந்த மீன் பண்ணுறது. அவங்க போன உடனே அந்த முகம் அப்படியே நார்மல் ஆயிடுச்சு. இந்த ஜெகஜீவனுக்கு எப்படி இருக்கும்? மதர் இவ்வளவு உக்கிரமாக அந்த பொண்ணுக்கு சாக்லேட் கொடுத்ததுக்கப்புறம் இவருக்கு எப்படி இருக்கும்? பகீர்னு ஆகிப்போச்சு. கொஞ்ச நேரத்தில் மதரோட முகம் நார்மலான உடனே அப்பா அடி தப்பிச்சேன், நல்ல வேலைன்னு சொல்லிட்டு அவர் சாக்லேட்டை வாங்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அந்த பொண்ணு அந்த ஆசிரமம் ஸ்கூல் வழியாக அப்படியே ஒரு மாதிரி நடந்து போயினுக்குது. அப்போ ஜெகன் பார்த்து கேட்குறாரு, ஏம்மா நேற்றே நீ மதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது கொஞ்சம் கடுமையாக நடந்துட்டாங்கல்ல, திரும்ப எதுக்கு இந்த பக்கமே நடமாடிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அந்த சாதிக்கு சொல்கிறாங்க, மதர் என்கிட்ட கடிஞ்சு பேசினாங்களா, என்கிட்ட கோவமாக பேசினாங்களா? அப்படியா? இல்லையே, அவன் என்கிட்ட அப்படி பேசலையே, என்கிட்ட வந்த ஜுரத்துக்கிட்ட அப்படி பேசினாங்க, என்கிட்ட இருந்த காய்ச்சலை பார்த்து பேசினாங்க, அவங்க என்கிட்ட பேசலையே. அவங்க பேசின பேச்சுக்கு நான் வெளியே போகும்போது இந்த காய்ச்சல் ஓடி போச்சு தெரியுமா? அந்த காய்ச்சலை விரட்டுறதுக்காக அவன் அப்படி பண்ணாங்க, இது தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் ஜெகனுக்கே யோசிக்கிறார், ஆஹா, ஒரு காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு அண்ணன் இப்படியும் நடப்பாரோ, ஓ அவர் குணப்படுத்துகிற முறை இதுதானோ அப்படின்னு ஜெகனுக்கு புரிஞ்சுது. இப்போ நாம்பளாம் தான் மதரை பார்த்து என்ன பண்ணியிருப்போம், என்ன மதர் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, இப்படி உரு உருங்கிறாங்கன்னு நினச்சிருப்போம். Annai நம்மை பீடித்திருக்கிற வியாதியை அரைஞ்சி அடித்து விரட்டுகிற அப்ரோச்சே இந்த மெத்தடு தாங்கிறது அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டேன். இது முன்னால் ஒரு சம்பவத்தில் நான் படித்தது என்ன தெரியுமா, ஒரு பொண்ணு பல்லு வலின்னு வந்தது, ஓங்கி ஒரு அறை விட்ட உடனே அந்த பல்லு எகிரி ஓடி போச்சு. அன்னையின் அருள் அடியாகவும் வரும். அடித்த அடியில் சொத்தை பல்லு எகிரி ஓடியது, பல்லு வலியும் மறைந்தும் போனது. அன்னையின் அருள் அடியாகவும் வருங்கிறத நான் எப்போ படித்தது. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஜுரத்தை கடுமையாக ட்ரீட் பண்ணி தான் விரட்டியிருக்காங்க. இது சாதிக்கு புரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் ஜெகனுக்கு புரிஞ்சிருக்கு, இப்போ நமக்கும் புரிஞ்சிருக்கு.
Annai கூடவே இருந்தாலும் புரிஞ்சுக்காதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெகன் மாதிரி ஒரு சாதகர்கள். இதை புரிஞ்சுக்கணுங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜுரத்தோட இருந்த அம்மா, Annai எங்களும் மறைச்சு பார்த்தாங்களே, இல்லையே எனக்கு வந்த ஜுரத்தை தான் அவங்க விரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு Annai பார்த்த அந்த பார்வை மாத்திரத்திலே அந்த ஜுரம் காணாம போயிடுச்சு. புரிஞ்சுக்கணவங்களுக்கு அருள் இப்படிதான் செயல்படும் அப்படின்றது இந்த ஆசிரம தகவல் ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.